நம்ம 90s கிட்ஸோடைய ஃபேவரட் ஹீரோயின் மீனா மேடம் பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பேச்சாகவே இருக்குது. குழந்தை நட்சத்திரமாக வந்து ரஜினி, கமல், அஜித்னு எல்லா பெரிய ஸ்டார் கூடவும் ஜோடி போட்டு நடிச்சவங்க அவங்க. இப்போ கூட Drishyam3 படத்துக்காக ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திரை வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்க பர்சனல் லைஃப்பில் ஒரு பெரிய இடி விழுந்துருச்சு. 2009 வித்யாசாகர் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நைனிகான்னு ஒரு கியூட் பொண்ணு கூட இருக்குது. ஆனால் 2022 அவங்க கணவர் திடீர்னு உடல்நல குறைவால இறந்துட்டாங்க. அந்த டைம்ல மீனா ரொம்பவுமே உடஞ்சு போயிட்டாங்க. ஆனால் தம் பொண்ணுக்காக தைரியமா தேறி வந்து இப்போ மறுபடியும் தன்னுடைய வேலையில கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப தான் கடந்த சில மாசமா சோஷியல் மீடியால மீனாவை பத்தி ஒரு வதந்தி பரவிட்டு இருக்குது. மீனா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு ஆள் ஆளுக்கு ஒரு கதையை கட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா இப்போ ரொம்பவுமே அப்செட் ஆயிட்டாங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில இதை பத்தி ரொம்ப கோபமா பேசியிருக்காங்க. என்னை பத்தி வர இந்த ரெண்டாவது கல்யாண வதந்திகள் என்னை ரொம்பவுமே காயப்படுத்துது. முன்னாடியெல்லாம் ஒரு நியூஸ் பரவவே லேட் ஆகும். ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு அதை உடனே பெருசாக்கிடுறாங்க. அவங்க இன்னொரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்காங்க. நான் ஒரு செலிபிரிட்டி, இப்போ சிங்கிளாக இருக்கேன்றதுக்காக உண்மை என்னன்னு தெரியாம எதை வேணும்னாலும் பேசலாமா? கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சி தான் இப்படி பண்ணுறாங்களா? இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு தன்னுடைய மனவேதனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு பொண்ணு தனியாக இருக்காங்கன்னா அவங்க பர்சனல் லைஃப் பற்றி இப்படி வதந்தி கிளப்புறது ரொம்ப தப்பு இல்லை. மீனா இப்போ தன்னுடைய பொண்ணு நைனிகாவுடைய எதிர்காலத்துக்காகவும் சினிமாவிலேயும் பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ தேவைப்படுறது நம்மளுடைய சப்போர்ட் தானே தவிர இந்த மாதிரி ஆதாரம் இல்லாத வதந்திகள் இல்லை. பலரும் இப்போ மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி மெசேஜ் போட்டு வராங்க. ஒருத்தருடைய பர்சனல் லைஃபும் மதிக்க கற்றுக்கோங்கடான்னு நெட்டிசன்ஸ் வதந்தி கிளப்புனவங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.